edappadi palaniswami அவர்கள் போன முறை வெற்றி பெற்ற 75 தொகுதி வெற்றி பெறதே கடினமாயிரும். 5 முனை போட்டினா அப்படிதான் முடியுங்க. 5 முனை போட்டி மாதிரி தான் நான் ஆரம்பத்துல இருந்து அப்படிதாங்க ஃபீல் பண்ணிட்டு இருந்தேன். பல பேட்டிகளையும் சொல்லியிருக்கேன். 4 முனை இல்லைங்க, 5 முனை. என்ன காரணம்னா 4 இடத்துல இடம் கிடைக்காதவங்க என்ன அரசியலை விட்டு வெளியிலேயே போக முடியும்? அவங்க 5வது முனைக்கு வரதான் செய்வாங்க. ஏதோ 3% 4% ஓட்டு பிரியத்தான் செய்யும் அதுல. இப்ப இங்க வெற்றிக்கு தோல்விக்குமான வித்தியாசம் சொற்பம். அதிகபட்சமா 4% தாங்க வரும். 1%ல இருந்து 4% தான் வின்னருக்கும் ரன்னருக்குமான வித்தியாசம். அப்போ 4% வித்தியாசங்கிறது ரொம்ப பெரிய வித்தியாசம். மொத்தத்துல 5% வித்தியாசம் வந்தா திமுக 200 சீட் ஜெயிச்சிருங்க. என்ன காரணம்?
200. ஓ!
ஆமா, அதாவது 1வது இடம் 2வது இடம். இப்போ நீங்க ஒரு சாதாரண கால்குலேஷன் போடுங்க.
ம்.
100 ஓட்டுங்க மொத்தம். 100 ஓட்டுல திமுக வந்து வெறும் 350 ஓட்டு தான் வாங்குது. அப்போ 650 ஓட்டு திமுகவுக்கு எதிரான ஓட்டு, அப்படிதானே?
எஸ்.
இந்த 350 ஓட்டுக்கு நெக்ஸ்ட் ஸ்டேஜ்ல இருக்கிறவங்க 300 ஓட்டு வாங்குறாங்க. அப்ப 650 ஓட்டு அதுல கழிஞ்சு போச்சு. மிச்சம் 350 ஓட்டு தான் இருக்கு. இந்த 350 ஓட்டுல 3வது இடத்துல இருக்கிற விஜய் மாதிரியானவர்கள் 150 ஓட்டு வாங்குறாங்க. அது கழிஞ்சு போச்சு. மிச்சம் 200 ஓட்டு தான் இருக்கு. 200 ஓட்டுல சீமான் மாதிரியானவர்கள் 100 ஓட்டு வாங்குறாங்க. அது கழிஞ்சு போச்சு. அந்த மீத 100 ஓட்டு தான் இருக்கு. இந்த 100 ஓட்டுல வந்து இன்னொரு 5வது அணி வந்து அவங்க 50 ஓட்டு வாங்குறாங்க. அது கழிஞ்சு போச்சு. மிச்சம் இருக்கிற 50 ஓட்டு வந்து என்ன ஆகும்? மிச்சம் இருக்கிற 50 ஓட்டு சுயேட்சைகள் பிரிச்சிருவாங்க.